Hi guys, welcome back to Pinjukarangal. இன்னைக்கு நம்ம week two day fiveல இருக்கோம், யூனிட் டூ. ஓகே, day fiveல நம்ம தமிழ்ல பார்க்க போறது மூணு ஆக்டிவிட்டி. ஸோ அரும்பு மாணவர்களுக்கு கிழமைகள் அறிவோம், மொட்டு மாணவர்களுக்கு வினா கேட்போம், அதுவே மலர் மாணவர்களுக்கு உண்ணலாமா தின்னலாமா. இந்த மூணு ஆக்டிவிட்டி தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு கொஞ்சம் டைம் உங்களுக்கு லேக் ஆச்சு அப்படின்னா நீங்க அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அடுத்தடுத்த நாட்களுக்கு. முதல்ல கிழமைகள் அறிவோம். இதுக்கு தமிழை பொறுத்த வரைக்கும் ஆகாது, அப்படி ஆனாலும் நீங்கள் இன்னொரு டே இதுக்காக நீங்க எடுத்துக்கலாம். ஸோ கிழமைகள் அறிவோம்ல முதல் வகுப்பு பாட நூல்ல இருக்கக்கூடியது பக்கம் இருபத்தி எட்டுல இருக்கக்கூடிய கிழமைகளை உங்களுக்கு படிக்க சொல்லிட்டு நீங்க டைரக்டா சிறகுகள் விரியட்டும் பகுதிக்கு நீங்க போயிடலாம். அடுத்தது மொட்டுக்கு வினா கேட்போம். இதுக்கு துணை கருவியா நீங்க ஆசிரியர் கையேடு இணைப்புல இருக்கக்கூடிய பட அட்டைகளை தான் பயன்படுத்த போறீங்க. இரண்டாம் வகுப்புல அரும்பு நிலை குழந்தைகளையும் இதுல நீங்க பயன்படுத்திக்கலாம். மொட்டு அப்படின்றப்ப நமக்கு கிரேட் லெவலுக்கு போயிடும். ஸோ அரும்பு நிலை இதுல வந்துட்டு நீங்க மற்ற குழந்தைகளை வந்து நீங்க பார்வையாளர்களாக கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். நீங்க ஒரு பல்வகுப்பு ஹேண்டில் பண்ற டீச்சர்ஸா இருந்தீங்க அப்படின்னா. யார், எது, எத்தனை, இதுவும் பேசிக்கா உயர்திணை அக்ரிணை. இது வந்து மூன்றாம் வகுப்புக்கு வந்து திணைகள் இருக்க இருக்கு, அடுத்தடுத்த லெசன்ஸ்ல வருது உயர்திணை அக்ரிணை. ஸோ அதுக்கும் இது ரிலேட்டடான ஒரு கான்செப்ட் தான். ஸோ நீங்க அதனால மூன்றாம் வகுப்பு மாணவர் மலர்நிலை மாணவர்களையும் இதுல பார்வையாளர்களா நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்ப யார் அப்படிங்கிறது மனிதரை குறித்து வினா எழுப்ப உதவக்கூடிய ஒரு சொல். எது அப்படின்னா பறவை, விலங்கு, பொருட்கள் போன்றவை குறித்து வினா எழுப்புவதற்கு உதவக்கூடிய ஒரு சொல். எத்தனைனா எண்ணிக்கையை குறித்து வினா எழுப்ப உதவும் சொல். அதுவே என்ன அப்படின்னா அறிந்து கொள்வதற்காக, ஏதாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக வினா எழுப்ப உதவக்கூடிய ஒரு சொல். இந்த அடிப்படையில வினாக்கள் எழுப்ப குழந்தைங்களுக்கு நம்ம பிராக்டிஸ் கொடுக்கணும். இணைப்புல இருக்கக்கூடிய அந்த படங்கள் படங்கள் எல்லாத்தையுமே நீங்க வெட்டி குழந்தைங்களுக்கு காமிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஜென்ரலா ஒரு ஒரு சீனரி பிக்சர் இல்ல இந்த மாதிரி மாணவர்கள் விளையாடக்கூடிய ஒரு பூங்கா இருக்கக்கூடிய மாதிரியான வேற ஏதாவது படங்களை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். அதை பயன்படுத்தி எடுத்துக்காட்டுக்கு எத்தனை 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 தண்ணீரில் பூக்கள் எத்தனை அப்படின்னு நீங்க கேட்கும்போது குழந்தைகள் அதுக்கு சொல்லு, அதாவது இதுக்கு பதில் சொல்லிட்டு கூட அவங்க அடுத்து இன்னொரு வினாவா அவங்க கேட்கலாம் பதிலுக்கு. எத்தனை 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 மரத்தில் பழங்கள் எத்தனை அப்படின்னு. அடுத்தது எது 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 தண்ணீரில் நீந்துவது எது? குழந்தைகள் எது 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 மரத்தில் இருப்பது எது? அதுவே அடுத்த ஆசிரியர் யார் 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 பந்தை வைத்திருப்பவர் யார்? குழந்தைகள் யார் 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 சறுக்கி விளையாடுபவர் யார்?
இந்த மாதிரி மாத்தி மாத்தி அவங்க கொஸ்டின் கேட்டுக்கலாம், பதிலும் சொல்லிக்கலாம். ஸோ இந்த இடத்துல அவங்களுக்கு புரிய வேண்டியது யாராருக்கு என்னென்ன மாதிரியான வினாக்களை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான். யார் அப்படின்னா மனிதர்களுக்கானது, எது அப்படின்னா பறவை, விலங்கு, பொருட்கள் அதற்கானது. அதுவே எத்தனைன்னு சொல்லும்போது அதுவே எண்ணிக்கையை குறித்து சொல்லக்கூடியது. இந்த விஷயங்கள் மாணவர்கள் மனசுல பதியணும். இரண்டாம் வகுப்பு குழந்தைகள் இந்த செயல்பாட்டை செய்து முடிச்சோடனே அவங்களுக்கு சிறகுகள் விரியட்டும் பகுதி பயிற்சிக்கு அவங்களுக்கு போயிடலாம். அடுத்தது மலர்நிலை மாணவர்கள் உண்ணலாமா தின்னலாமா அப்படின்ற ஒரு ஆக்டிவிட்டி துணைக்கருவியா நம்ம பட அட்டைகள் தான் பயன்படுத்த போறோம். இந்த இடத்துல அவங்களுக்கு வினை மரபு, ஒளி மரபு இதை பத்தி நம்ம சொல்ல போறோம். வினை மரபு அப்படின்னா என்னன்னா நம்ம செய்யக்கூடிய ஆக்ஷன்ஸ். இப்ப காமனா நம்ம சின்ன குழந்தையில இருந்தே நம்ம சொல்லும்போது சோறு சாப்பிடு, மாத்திரை சாப்பிடு, தண்ணி குடி, இந்த மாதிரி ஜென்ரலா சொல்லிடுவோம். சாப்பிடுறது அப்படிங்கிறதுக்கு சோறுனும் சாப்பிடுறது தான் சொல்லுவோம், மாத்திரைனாலும் சாப்பிடுறதுன்னு தான் சொல்லுவோம், அதுவே பால்னாலும் குடிக்கிறதுன்னு தான் சொல்லுவோம், தண்ணினாலும் குடிக்கிறதுன்னு தான் சொல்லுவோம். இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான வினைமரபு சொற்களை பயன்படுத்துறோம். பட் அது சரி கிடையாது. சரியான வினைமரபு சொற்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல சொல்ல போறோம். சோறு அப்படின்னா உண்ணுதல். அதாவது சோறுனா என்ன, பொதுவா உணவு இல்லையா? அப்ப உணவுன்ற வார்த்தையில இருந்தா உண்ணுதல் அப்படின்றது நமக்கு ஆக்ஷன் வேர்டா நமக்கு வந்திருக்கு. சோ சோறு உண்ணுதல். தின்பண்டங்களை தின்னுதல். தின்பண்டங்கள்னு சொல்லும்போது இங்க தின்னுதல்னு மாறும் அதே ஆக்ஷன். எல்லாமே சாப்பிடுறது தான், பட் அதை என்னென்ன மாதிரி சொல்லணும். மாத்திரை அப்படின்னா விழுங்குதல், தண்ணீர்னா குடித்தல், பால்னு சொல்லும்போது அதை பருகுதல்னு சொல்லணும், ஊஞ்சல்னா ஆடுதல், பாடம் படித்தல், மிதிவண்டி ஓட்டுதல், வண்ணம் தீட்டுதல், பந்து விளையாடுதல். இது போல வினை மரபு சொற்களை குழந்தைங்களுக்கு நம்ம அறிமுகம் செய்யறோம். அதை திரும்ப திரும்ப நம்ம சொல்லும் போது அவங்களுக்கு அது மனதுல பதியுது. அதுவே செயல்களுக்கு உரிய படங்களை குழந்தைகளிடம் ஒவ்வொன்னா நம்ம காமிச்சு அதை சரியான வினைமரபு சொல்ல பயன்படுத்தி சொல்ல செய்யணும். மாத்தி மாத்தி நம்ம காமிக்கும் போது அவங்களுக்கு அது ஒரு வலுவூட்டல் செயல்பாடா அது இருக்குது. அடுத்தது ஒளி மரபு. அதுவே ஆந்தைனா அலறும், காகம்னா கரை, எல்லாத்துக்குமே கத்துது அப்படின்னா குழந்தைங்க சொல்லுவாங்க. அதை சரியா சொல்றதுக்கு பழக்கணும். ஆந்தை அலறும், காகம் கரையும், மயில் அகவும், கோழி கொக்கரிக்கும், அணில் கீச்சிடும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், புலி உருமும். இந்த மாதிரி ஒளி மரபையும் நம்ம இந்த இடத்துல சொல்லணும். சோ அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, இந்த ஆக்டிவிட்டிஸ்க்கு உங்களுக்கு நேரம் சரியா இல்லை அப்படின்னா இது நம் நேரம் அப்படின்ற ஒரு பகுதி இருக்கும். அந்த இடத்துல நம்ம வந்துட்டு எங்கெங்க முடிக்கல அப்படின்ற போர்ஷன்ஸ் எல்லாத்தையும் முடிப்போம். அதை ஒரு வலுவூட்டல் செயல்பாடை பயன்படுத்துறதுக்கும் நம்ம அந்த நாளை வந்து பயன்படுத்திக்குவோம். ஸோ இந்த மாதிரி நாட்கள்ல நீங்க இதுக்குரிய எக்ஸ்டென்ஷன் பீரியடா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சிறகுகள் விரியட்டும் பகுதி அடுத்தது. அடுத்தது இங்கிலீஷ்க்கு நம்ம போகணும் அப்படின்னா இது கொஞ்சம் சிம்பிளா தான் இருக்கு. ஆனா அதுக்கு நிறைய குழந்தைங்களுக்கு டைம் தேவைப்படும். ஸோ ரீடிங் ரைட்டிங் தான் இந்த அடைக்கு இந்த நாளுக்குரிய ஆக்டிவிட்டியா இருக்குது. ஸோ இங்க நம்ம ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். அந்த சாங், ஏதாவது ஒரு சாங் வந்துட்டு நம்ம ப்ராக்டிஸ் கொடுக்குறோம் குழந்தைங்களுக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா லார்ஜ் குரூப் ஆக்டிவிட்டியில தான் இது நமக்கு வருது. இந்த கோகனட் கிரவ் நம்ம லெசன் படிச்சோம் இல்லையா? ஸோ அந்த லெசனை குழந்தைங்களுக்கு ரீட் பண்ண வைக்கணும். எப்படி ரீட் பண்ண வைக்கலாம்? முதல்ல அந்த வேர்ட்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியணும் இல்லையா? வொக்காபுலரியை இன்க்ரீஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம லெசனுக்குள்ள போக முடியும். Prepare a word card and phrase card as given here. Get students of class three to sit in a circle. Class த்ரீக்கு தான் இந்த லெசனே இருக்கு. ஸோ அவங்கள அந்த லெசன் ரீட் பண்றதுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். மற்றவங்கள, அதாவது மொட்டு ம அரும்பு நிலை குழந்தைகளை வந்துட்டு பாத்தீங்கன்னா ரைட்டிங்க்கு நம்ம ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். Give the cards to the students and encourage them to read. Guide them to read the words and phrases in chunks. சின்ன சின்ன பகுதிகளா பிரிச்சு அவங்களுக்கு கொடுக்குறோம். Later tell them to read the story. Help them whatever necessary. ஏதாவது ஹெல்ப் தேவை அப்படின்னா நம்ம டீச்சர்ஸ் வந்து கூட தான் இருப்போம் இல்லையா? Meanwhile, the students of class one and two can be engaged in copywriting. அதை வந்துட்டு அவங்களுக்கு காப்பி பண்ண சொல்லி கொடுக்குறோம். இந்த இடத்துல அவங்களுக்கு how to write a word, how to write one letter, அது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து எப்படி அந்த லெட்டரை வந்து எழுதணுன்ற ஒரு நீட்னஸோட அவங்களுக்கு அந்த மெத்தடோட அவங்களுக்கு காப்பிரைட் பண்ண வைக்கிறோம். Guide students of class one to copyright simple words in their workbook. Work புக்லையும் அவங்களுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். Guide class three students to copyright simple sentence with space between words in their workbook. So words எல்லாமே இங்க இருக்கு. Beautiful, morning, follow, dreamed, collected, afternoon, whisper, puzzled, fallen, grew, hurried, balanced, uneasy, dragged, without, weaving, இந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரேசஸும் இருக்கு. ஸோ இதை நம்ம ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். Then workbook activity. Then maths என்னன்னு பார்த்தீங்கன்னா செய்து மகிழ்வெண் ஐந்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வகுத்தல் கூற்று மலர்நிலை குழந்தைகளுக்கு, ஆஹ் அரும்பு மொட்டை நிலை குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து ரிப்பிட்டேஷன்ஸ், அதாவது ப்ராக்டிஸ் செஷன் மாதிரி தான் வருது. ஸோ அரும்புக்கு ஒன்று முதல் தொண்ணூற்று ஒன்பது வரையிலான எண்களை மாணவர்களுக்கு நினைவூட்டி பாடநூல் பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ள செய்யலாம். மொட்டுக்கு முந்தைய நாள் செயல்பாடு என்ன செஞ்சோம், இருபது வரையிலான தரவரிசை எண்கள் செஞ்சாங்க இல்லையா? ஸோ அதை மாணவர்களுக்கு நினைவூட்டி பயிற்சிகளை செய்யறதுக்கு நீங்க அனுப்பிடலாம். அதுவே மலர்நிலை குழந்தைகளுக்கு வகுத்தல் கூற்றுக்கு போகணும். நேத்து நம்ம சம பங்கீடு பத்தி பார்த்திருந்தோம். சோ இதை வந்து இப்ப கூற்றா எழுதுறதுக்கு பிராக்டிஸ் கொடுக்கணும். சம பங்கீடு செய்த போது எந்தெந்த வழிகள்லாம் நம்ம பிரிச்சோம் அப்படின்ற மாதிரி சில கொஸ்டின்ஸ் நீங்க அவங்களுக்கு கேட்கணும். மொத்தம் எத்தனை மணி இருந்துச்சு? இருபது மணியை வச்சுதான் நேத்து நம்ம பிராக்டிஸ் கொடுத்தோம் இல்லையா? சோ இருபது மணிகளை முதல்ல எப்படி சமமா பங்கீடு செஞ்சீங்க, அதை வந்து ஒரு படமா நீங்க கரும்பலகையில வரைய முடியுமா? ஒவ்வொரு சம பங்குலையும் எத்தனை எத்தனை மணி இருந்துச்சு, இதனுடைய கருத்து வாக்கியம் என்ன? கருத்து வாக்கியம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இருபது மணிகளை நான்கு பேருக்கு சமமாக பங்கிட்டால் ஒவ்வொருவருக்கும் ஐந்து மணிகள் கிடைக்கும். இந்த மாதிரி கருத்து வாக்கியமா அவங்களுக்கு சொல்ல தெரியணும். இந்த மாதிரி உள்ளதெல்லாம் நீங்க ஒரு ரீகால் பண்ணிட்டு மொத்த மணிகளான அந்த இருபது மணி, இருபது அப்படிங்கிறது தான் வகுப்படும் எண். ஏன்னா அதுதான் மொத்த மணி, அதை வச்சுதான் நமக்கு அடுத்த வகுத்தலே நம்ம செய்ய போறோம். சோ அதுதான் மெயின் ஹீரோ இங்க, அவங்க தான் வகுப்படும் எண். இத ரெண்டு சம பங்கா நம்ம ஃபர்ஸ்ட் பிரிச்சோம் இல்லையா? சம, ஏன்னா அதை தான் மொதல் ரெண்டு வட்டம் வரைஞ்சுதான் நம்ம அதுல ஒவ்வொரு மணியா நீங்க ஈவனா ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிதான் நம்ம பிரிச்சோம். அந்த சம பங்குகளோட எண்ணிக்கை இருக்கு இல்லையா, அதாவது நம்ம வரைந்த வட்டங்களின் எண்ணிக்கை தான் வகுத்தி அப்படின்றத சொல்றீங்க. அடுத்து ஒவ்வொரு பங்குலையும் எத்தனை மணி வச்சோம் அப்படிங்கிறது தான் ஈவு. இந்த கான்செப்டை நீங்க சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணும். இருபது இருபது என்ற வகுப்படும் எண் வகுத்தல் இரண்டு என்ற வகுத்தினால் வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய ஈவாக நமக்கு பத்து இருக்கிறது. இதே மாதிரி இருபது மணிகளை மற்ற வழிகள்ல என்னென்ன மாதிரிலாம் சம பங்கீடு செஞ்சோம், அதுக்கு நீங்க இந்த மாதிரி வகுத்தல் கூற்று எழுதுங்க அப்படின்னு நீங்க அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணலாம். இந்த வகுத்தல் கூற்றை உருவாக்கும் எண்களை ஒரு தொகுப்பா குறியீடுகள் இல்லாம எடுத்துக்காட்டுல கொடுத்துருக்கிற மாதிரி, அதாவது மூன்று ஐந்து பதினைந்து இந்த மாதிரி எண்களை மட்டும் வச்சுட்டு இதுல எது வகுப்படும் எண், எது வகுத்தி, எது ஈவு அப்படின்றத கண்டுபிடிக்க சொல்லிட்டு அந்த கூற்றை அவங்கள நீங்க எழுதுறதுக்கு பிராக்டிஸ் கொடுக்கணும். இதுதான் மலர்நிலை மாணவர்களுக்குரிய இங்க செயல்பாடு. கற்றல் விளைவு அதேதான், ஆஹ் நமக்கு ஏற்கனவே இருந்த அந்த செயல்பாடுகளுக்குரிய எண்டப் எப்படி இருக்கணுமோ அதுதான் அவங்களுடைய கற்றல் விளைவு. தென் சிறகுகள் விரியட்டும் பயிற்சிக்கு நீங்க போயிடலாம். ஸோ டே ஃபைவ் ஆக்டிவிட்டி இதோட ஃபினிஷ் ஆகுது. ஸோ நம்ம அடுத்து பொங்கல் லீவ் இருக்கு இடையில. ஸோ அதுக்கு இடையில நான் மற்ற வீடியோஸ் எல்லாத்தையுமே நான் அப்லோட் பண்றேன். குட்டி குட்டி சாங்ஸ் வீடியோ, இல்ல வேற என்ன மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு தேவைப்படுது, அதுல ஏதாவது இம்ப்ரவைஸ் பண்ணணுமா, இதுல ஏதாவது டிராபேக்ஸ் இருக்கா, இது எல்லாத்தையுமே நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நீங்க என்ன மாதிரி கேக்குறீங்களோ நான் கண்டிப்பா அது மாதிரி ட்ரை பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். Thank you so much friends, bye. உங்களுக்கு எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல், இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.